உன் மனதில் நீ வைத்திருந்த அந்த விருப்பம் என்னுடைய பாதத்தை ஏற்கனவே வந்து அடைந்து விட்டது. இன்றளவும் நிறைவேறாமல் இருந்ததால் கவலையாக இருந்தாய். வரும் வியாழனில் நீ நினைத்த காரியம் கைகூடும். அந்த காத்திருந்த நற்செய்தி எப்பொழுது கிடைக்கும் என்று ஏக்கத்தோடு இருந்தாய். இப்பொழுது உன்னுடைய ஏக்கத்தையும் கண்ணீர் துளியையும் போக்கி புன்னகையாய் நான் மாற்றி உன் கரங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கத்தான் வந்தேன். உன் வழியிலிருந்த பிரச்சனைகள் தடைகளை என்னுடைய பூக்கரங்களால் நான் அகற்றி நீ வேண்டியதை உன் கரங்களில் ஒப்படைக்க நேரம் வந்து விட்டது. வாடி போயிருந்த உன்னுடைய முகம் இனி பூத்து குலுங்கும். சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிப்பாய். எத்தனை நாள் எவ்வளவு சுமைகளை உன் இதயம் சுமந்து கொண்டிருந்தது. பாரம் தாங்காமல் வலியில் கதறிக் கொண்டிருந்ததை என் செவிகள் இங்கு கேட்டது, என்னுடைய மனம் இங்கு உணர்ந்தது. அத்தனை துன்பங்களும் பறந்து போய்விடும். கவலைப்படாதே, உன்னுடைய மனம் லேசாகிவிடும். வியாழனன்று உனக்காக இந்த பிரபஞ்சமே சேர்ந்து வெற்றி கதவை திறந்துவிடும். நீ பிரார்த்தனை செய்ததை பாபா நான் மறந்து விடுவேன் என்று நினைத்து விட்டாயா? ஒவ்வொரு நாள் நீ ஒவ்வொரு கணம் வேண்டுவதையும் பேசுவதையும் என்னுடைய மனம் இங்கே அழகாக பார்த்து கொண்டும் கவனித்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தானே இருக்கின்றது. ஒரு நாளும் நான் என் பக்தர்களை கைவிடுவது இல்லை. ஒவ்வொரு நொடியும் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை எல்லாம் போக்க வழியை நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உழைப்பு இல்லாமல் பலன் கிடைக்காது. ஆனால் நீயோ உழைத்தும் பலன் கிடைக்கவில்லை என்கின்ற நிலைமையில் இருக்கின்றாய். உனக்காக நான் வந்துவிட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு. பல மடங்கு பலனை இனி உன் வாழ்க்கையில் நான் தந்து கொண்டே இருப்பேன். என்னுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எல்லா நன்மையையும் கொண்டு வந்து சேர்க்கும். செய்யலாமா வேண்டாமா என்கின்ற குழப்பம் ஒரு சில விஷயங்களில் இருந்தால், சரியா தவறா என்கின்ற குழப்பம் ஒரு சில விஷயங்களில் இருந்தால் உடனே என்னுடைய சாய் சத்சரித்திரம் புத்தகத்தை எடுத்து ஒரு அத்தியாயத்தை படி. மனதில் என்னை வேண்டி நீ திறக்கும் அந்த பக்கம் உன்னுடைய மனதின் கேள்விக்கான பதிலாக இருக்கும். எதை நினைத்து நீ அந்த புத்தகத்தை தொட்டு பக்கத்தை திறக்கின்றாயோ அந்த பக்கத்தில் உன் மனதின் கேள்விக்கான விடை கிடைக்கும். இப்பொழுதே அதை முயற்சி செய்து பார். இந்த பதிவை கேட்டவுடன் உன் மனதில் நீ ஒரு விஷயத்தை நினைத்து என்னுடைய சாய் சத்சரித்திரம் புத்தகத்தில் ஒரு பக்கத்தை திறந்து படி. உன் மனதின் கேள்விக்கு விடையை நான் அங்கு தந்தருளுவேன். வியாழனன்று நீ என்னுடைய சன்னதிக்கு வா. என் முன்னால் அமர்ந்து தியானம் செய்து உன் குறைகளை எல்லாம் என் பாதத்தில் முழு மனதோடு சமர்ப்பணம் செய். எல்லையில்லா அதிசயத்தையும் பேரின்பத்தையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனமாற சொல்லிப்பார். உன் மனம் எப்படி ஒரு சந்தோஷத்தை அடைகின்றது என்று.
எனக்கு வெள்ளை நெய்வேத்தியம் பாயாசமோ பாலோ வெள்ளை நெய் சாதமோ வைத்தால் உன்னுடைய விருப்பங்கள் விரைவிலேயே பூர்த்தி ஆகும், பலிக்கும். பசிக்கும் ஒருவருக்கு நீ உணவு கொடுத்தால் உன்னுடைய வேண்டுதல் நேரடியாக பாபாவை வந்து சேர்ந்து அது நிறைவேற்றமும் பெற்றுத்தரும். மனதில் எதையும் மறைக்காமல் பாபாவிடம் நீ குழந்தை போல பேசினால் நான் உனக்கு தகப்பனை போல பதில் தருவேன். வியாழனன்று என்னுடைய புகைப்படத்திற்கோ சந்நிதிக்கோ வந்து ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துப்பார். உன்னுடைய ஆசையை பாபா நான் அப்படியே நிறைவேற்றி தருவேன். நல்லது நடக்கும்.